அது வேற இப்போ அங்கே போயிட்டுது அனுப்பினாலுமே வேற.
அது தர வேற இப்ப இவைக்கு கொடுக்கல.
நீங்கள் யாழ்ப்பாணத்துலேருந்து அங்கே அங்கே போட்டு கொழும்பு வேறு வந்தாங்கன்னா
அவர்கிட்ட சம்மந்தம் இருக்குன்னு சொல்றாரு. நீங்கள் அதே இருக்கா கொண்டு திங்கக்கிழமை ஆஃபீஸுக்கு வாங்க.
உங்கள்கிட்ட இவர்கிட்ட என்ன கொடுத்த கடிதத்துல இருக்கு.
நீங்க அதே இருக்க அந்த இருக்கிற கடிதத்தை கொண்டு திங்கக்கிழமை இருக்க ஆஃபீஸுக்கு வாங்க பார்ப்போம். என்ன சரி,
நேற்று தான் இந்த கடிதம் இருக்கு.
என்ன ரோட்டு எங்காலன்னு சொன்ன நீங்க?
இந்தியாவில தான் இந்தியாவில தான் இதால நாங்க எடுக்கிறோமா?
டக்குனு வா வா.
நீங்க வரும் சும்மா இருக்கா? இதால நீங்க என்ன வருது இருக்கா? அவர் இணக்கப்பாடு தெரிவிச்சிருக்கிறார். அடுத்தது சார் வீட்டுக்காணி கிராண்டுண்டா அவர்கிட்ட இருந்தே மாத்தி வெக்கி கொடுத்துட்டோம். இது இப்ப இதுல கிராண்டில் போட்டு கிடக்கு படி ஃபீல். அப்போ இப்ப அதை மாத்தி அதுக்கு தான்
இதாயிடுச்சு.
பதிமூணு லட்சத்தையும் வேண்டிட்டு அந்த
செய்யலாம்.
இதெல்லாம் ரோடு இல்ல சார். இது இப்ப அவங்க செத்த வீட்டுக்காக இதை போட்டிருக்காங்க.
இப்பதான் ரோட்டு போட்டது இதுகளெல்லாம்.
அவங்க சொந்த காசை கொடுத்து
சும்மா தங்கண்ட இதுல பிரதல அவன் பதிவு எடுக்கணும் போயிருக்காது சார்.
ஓ
லூசி
இவன் இப்ப இப்ப வீடு கட்டினா பிறகு இப்ப இந்த இதுக்கு கிரவல் பறிச்சு
நாங்க இப்ப பாருங்க
யார் வந்து எத்தனை வருஷம்?
ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து இருக்கிறோம்.
ரெண்டாயிரத்தி பத்து. இப்போ இன்றைக்கு
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி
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 இருபத்தி அஞ்சு
இருபத்தஞ்சு.
பதினஞ்சு வருஷமா இருக்கிறீங்க.
இருக்கிறோம்.
வெள்ளம் வெள்ளம் வந்தா ஓடுவோம்.
பதினஞ்சு வருஷமா இருக்கிறீங்க. பதினஞ்சு வருஷமா இந்த வீதியை பார்க்குறாங்க எல்லாரும். என்ன எல்லா
இல்ல
எல்லாரும் பார்த்து வார நேரம் ஓட்டுக்கு வார
எல்லா பெரியவங்க அரசியல்வாதிகள்
இது நம்மட கட்சியால இப்ப இது நம்ம
நேரம் பாக்குறாங்க, மற்ற நேரம் விடுறாங்க.
பள்ளிக பள்ளிக பிள்ளைகள் எல்லாம் என்ன செய்யுங்க, வெள்ள சப்பாத்தை கையில
அதுதான்
அதான் முக்கியமான
கொண்டு போகுங்க. வெள்ளத்துக்காக நடந்து நடந்து போய் கொண்டு இருக்குங்க. அந்த ரோட்ல போய் சப்பாத்தை
உள்ளாடி போட்டோட சரி,
அது போட்டு
போடுங்க.
இங்கால வர மாட்டாங்க.
பிரயோசனம் இல்லை.
ரோட்டு போடவே இல்லை.
என்ன என்ன உண்மைதானே, போட்டு பிரயோசனம் இல்லை.
சரி, நீங்கள் எங்களுக்கு நீங்கள் ஓட் போட்டு ஓட் போடையிலேருந்து யாரையுமே பார்க்குற இல்லை. எல்லாருக்கும் தான் சேவை செய்வோம். உங்களுக்குரிய காணி பிரச்சனையை முதல் முடிச்சு போட்டு ரோட் நாங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே எங்களுக்கு மாகாண சபைக்குள்ளால நிதி எதுவும் மிச்சம் இருந்தால் இதுக்குள்ளே செய்து தருவோம்.
ஓ
அப்படி இல்லைன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இதில் செய்வோம்.
இதையும் போட்டு
முதல் இதுக்கு காணிக்குரிய உரிமங்களை நாங்கள் எடுப்போம். எடுத்துட்டு
இந்த காண கூட வைக்க இதுல விட்டுட்டு போனாங்க.
என்ன பள்ளிக பிள்ளைகள் எல்லாம் போறோம்னா சப்பாத்தை மழை நேரம் சப்பாத்தை கொண்டு ரோட்ல வச்சு தான் போட்டுட்டு போகணும்.
இந்த இது மட்டும் பைப்பு கிடக்கு, இது மட்டும் பைப்பு இருக்கு.
தெரியும் தெரியும், எனக்கு விளங்குது, பார்க்க விளங்குது. நான் இதுக்கு வந்து நான் உங்களுக்கு வெள்ளம் போட்டு நீங்கள் கேம்பில் இருக்க வந்து
பைப்பு அதோடயா அதோட கிடக்கு பைப்பு.
கேம்பில் இருக்கிறோம்.
பார்த்தேன் நான். என்ன ஞாபகம் இருக்கா?
ஓ ஓ ஓ ஓ தெரியும் தெரியும். நாங்கள் கேம்பில் இருக்கிறோம்.
ரோடு போடலாட்டி போட்டு வாங்கி தந்துருக்கேன்.
இந்த உங்களை உங்களை பக்கத்துலேயே வந்து நிற்கிறேன். உங்களுக்கு எடுத்து கொடுக்கணும் செய்யணும். பாவம் அவன்.
இல்ல இல்ல அவ பாவம் தான். என்னண்டாலும் அந்த பிள்ளை மினக்கட்டதுக்கு கஷ்டப்படுது. படிச்சாலும் இந்த லைன் போயிரும்.
ஓ இல்ல மழைக்கு ஒரு அளவுக்கு ஒரு ஒரு ஓரமா புட்டியாக்கி விட்டாலும் போயிருவாங்க.
ஒரு கொஞ்சம் போய் வர மாதிரி.
நான்
என்ன
ஆட்சி.
ஒரு
இன்றைய தினம் மன்னாரிலே செல்வா நகர் பகுதியிலே மக்களுக்கான காணி பிரச்சனை, அவர்களுக்கு காணி உரிமங்களை பெற்றுக் கொடுப்பதற்கான பிரச்சனை நீண்ட காலமாக இருந்து வந்தது. அந்த வகையில் அதை நாங்கள் இன்று அவர்களுடைய கோரிக்கை கமைய நேரடியாக வந்து பார்வையிட்டிருந்தோம். மன்னார் பிரதேச செயலாளர் உட்பட காணி அதாவது எல்டிஓ உட்பட அனைத்து இந்த கிராமவாசிகள் உட்பட அனைவரும் நாங்கள் இந்த நேரடியாக இந்த கிராமத்தை பார்வையிட்டிருந்தோம். மிக விரைவாக இவர்களுக்குரிய காணி உரிமங்களை பெற்றுக்கொள்வதற்குரிய நடவடிக்கைகள் இடம்பெறும் என்று பிரதேச செயலாளர் கூறியிருக்கின்றார். ஏற்கனவே அது ஆரம்பிக்கப்பட்டு இடை நடுவிலே அது சென்று கொண்டிருக்கின்றது. அதை எதிர்காலத்தில் விரைவுபடுத்தி அவர்களுக்கான அந்த காணி உரிமங்களை பெற்றுக் கொடுப்பதற்கு எமது அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என்ற இந்த விடயத்தை கூறிக்கொள்வதோடு, அத்தோடு உங்களுக்கு தெரியும், கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பாக ஆஹ் எங்களுடைய தந்தை செல்வா செல்வநாயகம் என்று கூறப்படுகின்ற பழைய தலைவர், எங்களுடைய தமிழர்களின் தலைவர், அவருடைய உருவச்சிலை கச்சேரிக்கு முன்னால் உள்ள உருவச்சிலை விஷமிகளால் உடைத்து அவருடைய தலைப்பகுதி சேதம் செய்யப்பட்டிருந்தது. அந்த வகையிலே நாங்கள் போலீசாருக்கு உடனடியாக அறிவித்திருந்தோம். உடனடியாக அதற்குரிய நடவடிக்கை எடுக்க சொல்லி அது அதற்கு விஷமத்தனத்தில் ஈடுபட்ட அவரை போலீசார் கைது செய்திருக்கின்றார்கள். அவரை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தி அவர்கள் பதின அவர் பதினான்கு நாட்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இது அவர் ஒரு தனிப்பட்ட ரீதியாக செயற்படுத்தி கொண்ட ஒரு விடயம். எனவே இவ்வாறான நடவடிக்கைகளை நாங்கள் வன்மையாக கண்டிப்பதோடு இவ்வாறான நடவடிக்கைகள் எதிர்காலத்தில் நடக்காதவாறு பாதுகாப்பு விடயங்களில் கவனம் செலுத்துமாறு நாங்கள் போலீசாருக்கு அறிவித்திருக்கின்றோம். அதைவிட மடு கல்வி வலயத்தைச் சேர்ந்த மண் அடம்பன் மத்திய மகாவித்தியாலயத்துக்கு இன்று சென்றிருந்தேன். பெற்றோர்களுடைய கோரிக்கைக்கு அமைவ அங்கு அந்த ஆசிரியர்கள், அங்கு இந்த இடமாற்றம் சென்ற வெளி மாவட்டங்களை சேர்ந்த ஆசிரியர்களுக்கு பதிலீடாக வர வேண்டிய ஆசிரியர்கள் இன்னும் வரவில்லை. அதனால் அந்த பாடசாலையிலே ஆஹ் கிட்டத்தட்ட ஏழு ஆசிரியர்களுக்கு மேல் முக்கியமான பாடங்களுக்குரிய ஆசிரியர்கள் இல்லாமல் அந்த மாணவர்கள் கல்வி கற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். உடனடியாக அதை நிவர்த்தி செய்வதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்குமாறு வலயப்பள்ளி கல்வி பணிமனைக்கு சென்று ஆஹ் பிரதி கல்வி பணிப்பாளர் ஆஹ் நிறுவன முகாமைத்துவம் அவர்களுடன் கதைத்திருக்கின்றேன். விரைவுபடுத்தி அதை பெற்றுக்கொள்ளுமாறு, அதற்கு மாகாண கல்வி பணிப்பாளர் உதவியை பெற்றுக்கொள்ளுமாறு கூறியிருக்கின்றேன். அது அது மட்டுமல்லாமல் அந்த பாடசாலையில் பல்வேறுபட்ட தேவைகள் இருக்கின்றன. மடுவலயத்திலே தலை சிறந்த பாடசாலைகளாக பாடசாலைகளாக இது காணப்படுகின்றது. இருப்பினும் பல்வேறுபட்ட தேவைகள் அங்கு காணப்படுவதனால் எதிர்காலத்திலே அந்த பாடசாலையை முன்னுரிமைப்படுத்தி அதற்கான தேவைகளை நிறைவேற்றுவதற்குரிய செயற்பாடுகளை நமது அரசாங்கம் முன்னெடுக்கும் என்ற விடயத்தையும் அவருக்கு கூறி சென்றிருந்தேன். இவ்வாறு தேசிய மக்கள் சக்தியை பொறுத்தவரை நமக்கு விரைவுபடுத்தி மக்களுக்கான தேவையை நாங்கள் நிறைவு பெற்று கொடுப்பதிலே நாங்கள் எப்பொழுதும் முன்னிலையில் நிற்போம். அந்த வகையிலே இந்த ஏழை எளிய மக்களுக்குரிய தேவைகள் பல்வேறுபட்டு இருக்கின்றன. வீட்டு பிரச்சனைகள், அதே போல் காணி பிரச்சனைகள், அதே போல பல்வேறுபட்ட தேவைகள் இருக்கின்றன. இவற்றை படிப்படியாக எமது அரசாங்கம் நிச்சயமாக நிறைவேற்றி வைக்கும். இது மக்களுக்கான அரசாங்கம், மக்களினுடைய அரசாங்கம், இன மத மொழி பேதமற்ற, பிரதேச வாதமற்ற, பிரதேச வேறுபாடற்ற அரசாங்கம் என்ற வகையிலே அனைத்து மக்களையும் அரவணைத்து சென்று ஒரு அழகான ஒரு வாழ்க்கையை இந்த மக்களுக்கு ஏற்படுத்திக் கொடுப்பதோடு பலமான ஒரு தேசத்தை விரைவாக நாங்கள் கட்டி எழுப்புவோம். நன்றி.